இந்த குட்டி கூண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஃபேன்சி கப்பீஸ், நார்மல் கப்பீஸ்னு இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்க போகிறோம். பிடிச்ச ஃபேன்சி கப்பீஸை நம்ம பாய்ஸுக்கும் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஹாய் hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வேறு தரமான வீடியோ தான் வரப்போகுது. ஆக்சுவலி எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம கூட பார்த்தீங்கன்னா மகேஷ் தான் வரப்போகிறான். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எனக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. இப்படி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு பிளானே கிடையாது. டக்குன்னு பிளான் பண்ணோம், டக்குன்னு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். நம்ம மகேஷ் போகலாமா? சூப்பரான சம்பவம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க போகலாம். இந்த பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் ஒரு வழியாக. நானும் மகேஷ் அப்புறம் நம்ம தம்பி மகேஷ் உயிரை பணி வச்சுட்டு போயிட்டுருக்கான். இப்போ நானும் போனோம். இட்டு ஒரு வழியாக அந்த பிளேஸுக்கு வந்துட்டோம். மகேஷ், என்னடா இம்மா மீன் இருக்குது. இந்த குட்டி கோண்டு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான கப்பீஸ் இருக்குது. ஆனால் உங்களால் நம்ப முடியுதான்றது தெரியல. கேமராவில் அந்த அளவுக்கு தெரியல, பிடிச்சிட்டு காட்டுறேன். அது குளம்லாம் இல்லை, இந்த இடத்துல வந்து தண்ணி நிற்குதுன்றதுனால எப்படியோ அங்கே கப்பீஸ் அஞ்சு ஜோடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு கட் கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே ஃபேன்சி நார்மலு மிக்சடு தான் எல்லாமே. சாதா சாதா நம்ம நாட்டு மீன்களே விட மாட்டோம் நாங்கள். நானும் நம்ம மகேஷும். இவ்வளோ ஃபேன்சி கப்பீஸ் இருக்குதுன்னா விட்டுருவோமா? வாங்க பிடிப்போம், போட்டு ஒரு வேட்டையாடில. மகேஷ் இறங்கு,
சும்மா இரு. அது உள்ள போயினே இருக்குது. அது
பரவாயில்ல இறங்கு.
கஃபூரு.
ஆஹா, பார்த்தா எதுவும் தெரியல, ஆனால் நல்லா உள்ளே இறங்குது. உங்களுக்கு ஃபிஷ்ஷு தெரியுதான்றது தெரியல. கண்ணு முன்னாடி இவ்வளோ கப்பீஸு நான் பார்த்ததே இல்லை, சத்தியமான இது மாதிரி பார்த்ததே இல்லை. கெண்டை மீன்கள் தான் பார்த்துருக்குறேன். நீ என்ன மகேஷ் கெண்டை ஜிலேபி பார்த்துருப்போமா? இது ஃபஸ்ட்டு ஒரு குட்டியே இல்லை. இது வந்து சுற்றி வீடுகள் நடுவில் வந்து குட்டியாக தண்ணி நிற்கிது. அதில் இவ்வளோ ஃபிஷ்ஷஸ். நீ பார்த்து இறங்குடா டேய். இருங்க, நான் ஃபஸ்ட்டு டைம் ஒன்று ட்ரை பண்ணுறேன். ஏய் மகேஷ், குட்டிகால் ஆழத்துக்கு இறங்குதுடா, போயினே இருக்குதுடா. மாட்டிச்சு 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 மாட்டிச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு மீனை பிடிச்சிட்டோம். எப்பயுமே மகேஷ் தான் பார்த்தா பிடிப்பான். அந்த டைம் மகேஷ் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டதுனால வரமாட்டேன்ட்டான். நாங்கள் என்ன பண்ணுறோம் எங்களுக்கே தெரில. ஏய் கலங்க போகக்கூடாதா, இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைடா மகேஷ். இதுக்கப்புறம் மகேஷ் இறங்கிட்டான். உன் வேலை இதை பிடிக்கிறது அதை தான். மாட்டிச்சா?
ம் ரெண்டு சின்ன சின்னதே ரெண்டு.
எத்தனை?
என்னோட
சரி விடு, இந்த வலையை வச்சு நம்ம பிடிக்க முடியாதான். வேறு லெவலு. ம் இது மீன் மட்டும் போடு.
என் காலாண்ட நிறையா மீன்
இல்லை
வேற ஏதோ மீன் இருக்குது, குறவு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
வந்து கடிக்குது.
குறவெல்லாம் இல்லைடா,
டேட்போல் இருக்கும்,
நான் என்னன்றேன், கலந்து விட்டு வீட்டில் போய் பிடிச்சிக்கலான்றேன்.
இரு வரேன். ரொம்ப என்னடா என் கையும் பார்த்தீங்கன்னா சேராயிடுச்சு.
வந்து ஓடிடும்.
அப்படியே போக வேண்டியது தான். கலங்களாகி கலங்களாகிட்டோம் நாங்கள். எங்ககிட்ட ஒழுங்கான வலை இல்லை, இல்லைன்னா இந்த சூப்பராக பிடிச்சிருக்கலாம். இங்கே சில இடத்துலலாம் நல்லா உள்ளே வாங்குது, சில இடத்துல மேலேயே இருக்குது. அங்கே ஒரு வேஸ்ட்டுங்க, வலை இல்லாமல் வந்துட்டாங்க. மீன் தெரியுதா?
மகேஷ் இந்த வலையிலே இப்படி பிடிக்கிறானா? என் அசிஸ்டன்ட் மகேஷ் இல்லைன்னா இந்த சேனலே இல்லைங்க. அதான் சாதா கே கெண்டை மீனே விட மாட்டோம் நாங்கள். இங்கே பாருங்க, போகிறோம் போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நிறைய மீனை பிடிச்சின்னு வந்து என்கிட்டயே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்றுருக்குறானுங்க. மகேஷ் போட்டு ராவு ராவுன்னு ராவுறான். இதில் என்ன பிரச்சனை, அந்த சின்னோண்டு வலை, அதுதான் இப்போ பிரச்சனையே. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா உன் வயசு என்ன, நீ பண்ணுற வேலை சைஸ் என்னன்னுவாங்க. எத்தனை வருஷமா இங்கே மீன் பிடிச்சின்னு இருக்கிற?
நானா ஒரு நான் அஞ்சு வருஷம் இருக்கணும்.
ம் அஞ்சு வருஷமா இந்த இடமா? அஞ்சு வருஷமா இவனுங்க ஃபேன்சி கப்பீஸு நார்மல் கப்பீஸு இங்கே பிடிச்சின்னு இருந்துருக்கிறானுங்க.
முன்னாடி
ஒருத்தன் கூட சொல்லலை. இது தெரியாமல் காசை கொடுத்து வாங்கிக்கிட்டு இருங்க. பந்தாண்டம் இன்னும் நிறையா வருதான். வாயில போய்த்துறேன். ஐயோ மலேரியா வந்து சாக போகிறேன். ஓரளவுக்கு நிறையா பிடிச்சிட்டோம். எவ்வளோடா பிடிச்சிருப்போம்? ஒரு நூறு பிடிச்சிருப்போமா கிட்ட.
ம் இருக்கும்.
இந்த கப்பீஸ்லாம் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு தானே வாங்கிட்டு இருந்தோம். எல்லாமே ஒரு ஐம்பது ரூபா இருக்கும். மகேஷ் அங்கே ஊறப்பட்டது இருக்கிறான்.
ஆனால் இந்த கார்னராக பாருங்களேன்,
மகேஷ் சாக்காடவுல இறங்கி பாவம் மகேஷோட ஜீன்ஸ் பேண்ட் பாருங்க.
சாப்பாடு குடி இறக்கி
அவங்க அம்மா செருப்பு கேட்டு அடிப்பாங்களாம். நான் கழுவி தரேன் மகேஷ்.
இருக்கு அந்த ஓரம், இந்த ஓரம்
சேர
வேற ஐம்பது ரூபா நிறுத்த போகிறோம் போய்.
அது பேர் ஐம்பது ரூபான்னு வித்துற போறியா? அந்த குட்டி கொண்டு வலையிலே நம்ம இவ்வளோ தான் பிடிக்கிறோம் பார்த்தியா? தண்ணி டக்கு டக்குன்னு தெளிஞ்சு போகுது, பரவாயில்ல. குட்டிங்க ஒரு ரெண்டு லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இரு இரு இரு.
ரெண்டு லட்சம் இல்லை,
ஐயோ டேய், என்னடா மொத்தம் பிடிச்சி வச்சிருக்கிறா?
கோடி கணக்கில் இருக்கும் குட்டி. நான் மண் போட இல்லையா?
குட்டியெல்லாம் இங்கே விட்டுலாம்டா.
குட்டியெல்லாம் இப்போ பிடிச்சின்னு இருப்பீங்களாண்ணா?
நாங்கள் ஒரு முந்நூறு நானூறு பிடிச்சிட்டு இருப்போம். பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தான் பிடிச்சிருப்போம். அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கான வேலை சாரி வலை இல்லை. கடைக்கு தான் போனோம், அக்வாரியம் தான் போனோம் வலை வாங்கலான்னு பெரிய வலை. எங்கள் நேரம் பார்த்தா அக்வாரியம் மூடி போயிருந்தது. எங்கள் வீட்டிலேருந்து அதோட பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்வாரியம் இருக்குது. ஸோ இருக்கிற வலையை வச்சுன்னு பிடிச்சிடலான்னு வந்துட்டோம். நம்ம நேரம் பார்த்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு மாலி தொட்டியும் இல்லை, நம்மளோட லில்லி பாண்டும் இல்லை. நம்ம லில்லி பாண்ட்லாம் இருந்திருந்தால் நேரம் சூப்பராக இருந்திருக்கும்.
ஒரு நாலு மௌலியை தூக்கின்னு வந்து இங்கே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வா பெருகிடுச்சுன்னா அவள் தான் நம்ம அதையும் வேட்டை.
அதெல்லாம் தெளிஞ்சு போச்சுடா. இது வந்து இது வந்து நார்மல் கப்பீஸ், ஆனால் ஃபேன்சி வந்து உள்ளே இருக்குது. எவ்வளோ பிடிச்சி வச்சுருக்கான் பாருங்கள். சேர்த்து உள்ளே போடாதடா உள்ளே போடாதான்னா சேர்த்தையும் தூக்கி உள்ளே போட்டான். மகேஷ் ரெண்டாவது வேட்டைக்கு போயிட்டான். டேய் டேய் டேய்,
நான் இந்த பக்கம் வந்து துரத்துறேன். அடு
இது மாதிரி ஒரு கப்பீஸு இந்த இடத்துல இருந்தால் நாங்கள் சும்மா இருப்போமா? அதுவும் ஃபிஷ் ஆபீஸ்ட்லாம் சும்மா இருப்பாங்களா? உள்ளே போட்டுருவோம். ஐயோ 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 ஐயோ, ஆக்சுவலாக இங்கே இருக்கிறத விட இது மாதிரி இடத்துலையும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா செடிக்கு கீழே நிறையா தண்ணி இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக அங்கே தான் மீன் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் நாங்கள் போகல. என்னது ஏய் என்னடா இந்த பேரண்ட் எம்மா பெருசுடா. ஆக்சுவலாக இவ்வளோ ஃபேன்சி கப்பீஸ் பிடிச்சாலும் அது கூட விஷயம் இல்லை. ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி நான் அந்த க கப்பி வாங்கியிருக்கேன். அது வந்து நூற்றி ஐம்பது குட்டி போடணுவாங்க. செம்ம பெருசு இந்த கப்பி. இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் பண்ணது. அந்த கப்பியும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எல்லா கப்பியுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஆடா பாவி, இப்போ வேகம் எனக்கு சோகம். பிடிக்கிற இதில் வலையே பிச்சுட்டியேடா, நெட்டே பிச்சுட்டான். சரி போ போதுண்டா மகேஷ், போதுண்டா, பேராசைப்படக்கூடாதுடா, வாடா போயிடலாம்.
இதே மாதிரி தான் எனக்கும் ஆச்சு. அந்த நெட்டு அப்படிதான்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கரை சேர்ந்துட்டோம். இதோட வீடியோ முடியல. வீட்டில் போய் இது எப்படி இருக்குது ஏது இருக்குது, இந்த கப்பீஸ் வந்து இது சாகடிக்காமல் ஒழுங்காக வளர்க்கணும். வாங்க அதையும் போய் பார்ப்போம். வீட்டுக்கு போய் நான் கண்டினியூ பண்ணுறேன். நாம் ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையும் பண்ணுறன்றதே இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்கக்கிட்ட நான் எதுவுமே சொல்லலை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தான் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய போகுது. இப்போ வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். எல்லாம் என் பின்னாடியே வாங்க, எல்லாருமே வாங்க, உங்களை எல்லாருக்குமே அது இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இது உள்ளே தான் இருக்குது.
பொறுக்கி
என்ன இது உள்ள என்ன இருக்குது சொல்லுங்கள்?
ஃபிஷ் கப்பீஸ் கப்பீடா.
ஒன்று இருக்குது, எடுக்கலாமா? எடுத்துடலாம். டன் டன். ஐயா அந்த துண்டர்றா துண்டர்றா துண்டர்றா.
இதுல எதுல கூட போறோம்னு தெரியல மக்களே. ஆனா எங்களுக்கு கொஞ்சம் மீன்
போடு. செம்ம அழுக்கு இருக்குது, செம்ம டஸ்ட் இருக்குது. இந்த டஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டணும். மீன் ஏதாச்சும் செத்துதான்னு பார்த்தோம், ஒரு மீன் கூட சாகலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுலேருந்து சிலது எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மீன் விட்டுடலாம். எவ்வளோ டஸ்ட்லாம் எடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விடுறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
மீன் எப்படா வரும்? மீன் பிடிச்சி வர முடியும்.
என்னுடைய வலையை யாரோ திருடின்னு போயிட்டீங்க.
ம்
அதை கண்டுபிடிச்சி தரவனுக்கு பத்து கப்பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா தரப்படும். இது அந்த கொட்டையில் பார்க்குறத விட நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. அதை விட நம்ம கவரில் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சின்னு வந்த மீன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கப்பீஸுமே எல்லாமே மிக்சடு, ஃபேன்சி, நார்மல்னு சொல்லிட்டு எல்லாமே கலந்துருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் குளத்து மீன் இருந்தாலே பிடிச்சின்னு போயிடுவாங்க. கண்டிப்பாக இவ்வளோ கப்பீஸ்லாம் விட மாட்டானுங்க. நம்ம பாய்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ கப்பீஸ் தர முடியுமோ அவ்வளோ கப்பீஸ் வந்து தந்துடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாம் எனக்கு கப்பீஸ் வேணும், எனக்கு கப்பீஸ் வேணும்னு நிற்கிறானுங்க. ஸோ இவனுங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கப்பீஸை வந்து பிரித்து குத்துருவோம். என்ஜாய். ஓகே, என்ன பண்ணுறீங்க?
சும்மா.
இன்னும் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா கப்பீஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே பிரிக்கணும். அது பிரிக்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். லாஸ்ட்டாக பிரித்து செம்ம டயர்டாக இருக்கிறோம். ஸோ இதில் இருக்க கப்பீஸ்லாம் நம்ம கிளாஸ் டேங்கில் விட்டு பார்ப்போம். சும்மா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு பத்து மீன் மட்டும் பிடிச்சிட்டு வந்து நம்மளோட கிளாஸ் டேங்கில் விட போகிறோம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஆனால் இது அங்கே பார்க்கும்போது நார்மலாக தெரிஞ்சுது. கிளாஸ் டேங்கில் விட்டோடனே செம்ம அழகாக இருக்குது.
ஆக்சுவலாக அது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்கிறத விட இப்போ தான் சூப்பர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அங்கேருந்து தான் பிடிச்சின்னு வந்தது, தெரியுதா? ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மேலே நீந்த இருந்த போது இருந்த அழகை விட நம்ம கிளாஸ் டேங்க்கில் விட்ட உடனே அதை விட செம்ம சூப்பராக இருக்குது. இவங்களாம் நம்ம பிடிச்சிட்டு வந்தவங்க தான். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் ஒருத்தர் இருக்காரு பாருங்க. சூப்பராக இருக்கா? கார்னரில் பாருங்கள், வேற மாதிரி இருக்கிறாங்க எல்லாம். ஃபேன்சி நார்மலு எல்லாம் மிக்சடு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் இன்னும் நான் கப்பீஸ் வந்து அதிகமாக ஃபீல் பண்ணிவிடுவேன். இதில் ஃபுல்லாகவே லைவ் பிளான்ட் வச்சு கப்பீஸ் அதிகமாக. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் க்ளீன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டீட்டெயிலாக வீ வீடியோ போடல, டக்கு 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 டக்குன்னு இதை எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோ நான் நிறைய எடுத்து போடுறேன். இது மாதிரி குட்டை குளத்தெல்லாம் போகும்போது கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாருக்கும் டாட்டா, பை பாய்.